நண்பர்களே, வாழ்க வளமுடன். Dr. பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து. நம்ம அஸ்ட்ராலஜியில் நிறைய விஷயங்களை பார்த்து பார்த்துட்டு வர்றோம். எண்கணிதத்தில் இன்றைக்கி நம்பர் நாலு வந்து பார்த்தோன்னா ராகுவை குறிப்பிடும். நீங்கள் பிறந்த தேதியாக இருக்கட்டும், பிறந்த தேதி, பிறந்த மாதம், சரி பிறந்த தேதி, பிறந்த மாதம், பிறந்த வருடம் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வர்ற கடைசி எண்ணாக இருக்கட்டும், நாலு வந்ததுன்னா அது வந்து ராகுவை வந்து குறிப்பிடும். அதே மாதிரி உங்களுடைய பெயர் இருக்குல்ல, பெயர், உங்கள் பெயர் வந்து இப்போ எஸ் பாலகிருஷ்ணன் இருக்கலாம், இல்லை பாலகிருஷ்ணன் ராமநாதன் இருக்கலாம். இப்படி கூட்டி வர்றப்ப கடைசியில் என்ன வருதோ அந்த எண்ணில் நாலு வந்தால் கூட வந்து அது ராகுவைத்தான் குறிப்பிடும். நான் எண் நான்குடைய கோள் பார்த்தீங்கன்னா யுரேனஸ், அதான் ராகு. இப்போ வந்து இந்த நாலுக்குரிய டிஎம்டி அப்படிங்கிறது நியூமராலஜி படி டிஎம்டி அப்படிங்கிறது வந்து நாளை குறிப்பிடும். இதனுடைய கூட்டுத்தொகை நாலு, பதிமூணு, இருபத்தி ரெண்டு, முப்பத்தொன்று, நாற்பது, நாற்பத்தொம்போது, ஐம்பத்தி எட்டு, அறுபத்தி ஏழு, எழுபத்தாறு, எண்பத்தஞ்சு, தொண்ணூற்றி நாலு, நூற்றி மூணு, இதெல்லாம் வந்து நாளாகும். இது கூடிய அதிர்ஷ்டமான கிழமை வந்து ஞாயிற்றுக்கிழமைங்க. உதவக்கூடிய எண்கள் பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் அண்ட் எயிட்டுங்க. அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் நீலம். அதிர்ஷ்டமான ரத்தினம் பார்த்தீங்கன்னா வெளிர் நீலக்கல். அதிர்ஷ்டமான உலோகம் முக்கூட்டு உலோகம் தங்கம், வெள்ளி, தாமிரம்ங்க. அதிர்ஷ்டமான மாதங்கள் பார்த்தீங்கன்னா ஜனவரி, பிப்ரவரி, ஜூலை, அக்டோபர், நவம்பர். அதிர்ஷ்டமான காலம் ஜூன் இருபத்தொன்று டு ஜூலை இருபத்தி ஒன்றுங்க. அதிர்ஷ்டம் இல்லாத கிழமைகள் சனி. அதிர்ஷ்டம் இல்லாத நிறம் கருப்பு. இந்த நாலு எண் கொண்டவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தான் இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். இவர்களோட திங்கிங் எல்லாமே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். பட்டு கொஞ்சம் உண்மைக்கு புறமான செயல்களை செய்வார்கள். அரசியல் இவங்களுக்கு ரொம்ப சூட்டபுளான ஒன்று. குறிப்பாக சூரியனும் ராகுவும் சேர்ந்து இருந்தால் அரசியலுக்கு ரொம்ப சூட்டபுள். தன்மானத்தையும் கௌரவத்தையும் பெருசாக நினைப்பாங்க. சரி என்று எதையுமே அவளை சீக்கிரம் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. வழக்கறிஞருடைய ஒரு அட்வொகேட் மாதிரி தர்க்கம் செய்யக்கூடியவர்கள். இந்த மாதிரி நபர்கள்ட்ட யாருமே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வச்சு கூட லைக் பண்ண மாட்டாங்க. காரணம், அவர் கூட பேசி சண்டை கிண்டை வந்துச்சுன்னா வம்பு அப்படின்னு அவங்க பயம். இவர் பார்த்தீங்கன்னா நீண்ட மூக்கு, அழகான பற்களும் கொண்டவர்கள், நடுத்தர உயரம், அகண்ட மார்பு, நெற்றி அகலமாகவும் இருக்கும். இவங்க ஸ்கூல், காலேஜஸ், மேடை, தெருக்கடைகள் பேச்சாளராக இருப்பார்கள். நான் சொன்ன அரசியல்னு சொன்னோம் பார்த்தீங்களா. இவர்களுக்கு எதையாவது ஒன்றை பேசிக்கொண்டே இருக்க வேண்டும், இல்லைன்றால் தூக்கமே வராது. தாம் நினைத்தபடியும் வாக்குப்படியும் திட்டப்படியும் எதையும் செய்து முடிக்கும் வல்லவர்களாக இருப்பார்கள்.
இவங்க ஒரு விசித்திரமான திறமை உடையவர்கள். இவர்கள் திடீர் பணக்காரர், அரசியல் திடீர் ஆயிடுறாங்கல்ல, திடீர் ஏழை ஆகும்ல, அரசியல் காசை பூரா விட்டுட்டு வந்துடுவாங்க. இவங்க வந்து இந்த இரண்டாம் எண்காரர்களை போல கோர்ட்டு வழக்குகள் தன்னுடைய வாழ்க்கையில் பாதி நாள் அரசியல்வாதியை கோர்ட்டுக்கு போயிட்டு இருக்காங்கல்ல, ஆத்திரம் ரோஷம் மிக்கவர்களுக்கு எதிர்ப்புகள் அதிகமாக இருக்கும். பொதுவாக அவங்க யாரோடையும் சண்டைக்கு போக மாட்டாங்க. ஆனால் வந்த சண்டை விட்டு கொடுக்கவும் மாட்டார்கள். முன்வைத்த காலை பின்வாங்க மாட்டார்கள். எடுத்த காரியத்தை முடித்த பிறகு நிம்மதியாக இருப்பார்கள். நான்காம் தேதி பிறந்தவனுடைய பெயர் வந்து சிறு பெயராக இருந்தால் புகழுக்கு ஏற்ற அதிர்ஷ்டம் கிடைக்காது. நோயும் எதிர்ப்பும் இருக்கும். பிறருக்கு அடங்கிய வாழ நேரிடும். பதிமூன்றாம் தேதி பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத சம்பவங்கள் அடிக்கடி நேரிடும். சதா மனது சஞ்சலத்திலேயே காணப்படும். பெண்கள்லாம் அடிக்கடி மனக்கஷ்டம் ஏற்படும். இருபத்தி ரெண்டாம் தேதி பிறந்தவர்களின் மன உணர்ச்சிகளால் அதிகம் தூண்டப்பட்டு ஏதாவது ஒரு கெட்ட பழக்கத்தில் மனம் தீவிர நாட்டம் கொள்ளும். பொருட்களை இழக்க வல்ல சந்தர்ப்பத்தை நோக்கி செல்பவர்கள் எந்த கஷ்டம் வந்தாலும் கலங்காமல் சமாளிப்பார்கள். பொதுவாக அந்த ராகு பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான திங்கிங் திங்கிங் இருக்கும். கொஞ்சம் கபட நாடகமெல்லாம் ஆடுவாங்க. சூதுவாது இருக்கும். பெண்கள் விஷயத்தில் அதிகமான நாட்டம் இருக்கும். போகத்தில் அதிக நாட்டம் இருக்கும். சரிங்களா? பார்த்து பத்திரமா இருந்துக்குங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து இந்த பதிவு.